கவிதா, இந்த வாசலுக்கு அந்த சாணி போட்டு வா சாமி.
ஏங்கம்மா? சாணியை போடணுமா?
ம், சாணி போட்டு வா.
எல்லாத்தையும் போட்டுடலாமா?
ஆமாம், போட்டு வா.
சரி போட்டுறேன். ம், எப்படி போடுறது? தள்ளி தள்ளி போட்டுருமா இல்லை ஒரே அடியா போட்டுருமா? அம்மா போட்டேங்கம்மா.
ஏம்மா சாணி போட்டியா?
ஆ போட்டேன். அப்படியே சென்டரா பார்த்து நல்லா போட்டுன்ட்டேன்.
கடவுளே, இன்னைக்காவது அம்மா கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கிடணும்ப்பா.
பாருங்க எப்படி அழகா போட்டிருக்கேன்னு.
இதான் வாசலுக்கு சாணி போடுறதா? இதே வாசல் தெளிக்கிறதா?
நீங்க ஒன்னும் தொளிக்கவே சொல்லலையே. வாசலுக்கு சாணியை போடு, நீங்க கொண்டு வந்து போட்டேன்.
ஏம்மா வாசலுக்கு சாணி போடுன்னு தான் சொல்லுவாங்க, அப்புறம் வேற ஒன்று சொல்லுவாங்க. அப்படியே குத்தாரியை கொண்டு வையினா சொல்லுவாங்க. போ, வாசலுக்கு சாணி போடணுன்னு தானே சொல்லுவாங்க.
இப்ப வேற என்ன பண்றது? போட்டுதானே இருக்கிறேன்.
இந்த பத்து வருஷத்துக்கு முன்னையே உங்கள் சித்தப்பன் சொன்னேன், வாசலுக்கு சாணி போட்டால் கெட்டி கெட்டி இவளுக்கு சோறு போடுறீங்களே அத்தனை வெட்டின்னு சொன்னேன்.
ஆ
அது எவ்வளோ பெரிய உண்மைன்னு இப்போ தெரியுதா? வாசலுக்கு ஆறாள் பொழைக்கிற குடியான மூடு இப்படி சாணி போடுவாங்களா? நான் கேட்குறேன், இது வெளியில் தெரிஞ்சால் எவ்வளவு கேவலம்.
ஏம்மா நீங்க என்ன சொன்னீங்க? சாணியை கொண்டு போய் போடு, நீங்க கரைச்சி இப்படி தொளிச்சு விடுன்னு ஏதாவது சொன்னீங்களா நீங்க? இப்ப வந்து என்ன புதுசா கேள்வி கேக்குறீங்க?
கவிதா, இந்த அநியாயத்தை நாட்டிலேயே கண்டதில்ல. வாசலுக்கு சாணி போடுன்னா இப்படித்தான் கொண்டாந்து கொட்டுவாங்களா?
இன்னும் கொஞ்சம் நேரம் கொடுத்துருந்தீங்கன்னா மாட்டையே கொண்டு வந்து நடுவுல விட்டுருப்பேன். அது பாட்டு போட்டுட்டு போயிருக்கோம்.
ஓ, இப்படி ஒரு ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்லைப்பா.
இதுல என்னங்க தப்பு இருக்குது?
யாரவத்த பாரு.
போட சொல்லிச்சு போட்டேன். இது ஒரு தப்பா? குத்தம் கண்டுபிடிக்கிறதே பொழப்பா வச்சிருக்கும்.